நடக்குதான் இல்லைன்னு பாருங்க அப்புறம் இவங்க ஒரு மெயினாக வர வந்து ஒரு டைம் ஹீரோவாக இருந்தவர் தான் ஃபிஃப்டீன்ஸ் ஹீரோவாக பண்ணிட்டு இப்போ இப்போ நம்ம படத்துல விலனா வராரு ஸோ அது மாதிரி நான் கண்டினியூஸா ஆக்ஷன் தான் பண்ணுவேன் இப்போ இருக்கிற இது இவங்க கூட பண்ணணும்னு அதாவதுல ஹீரோஸ் அவங்க கூட பண்ணணும்னு சொல்லா எனக்கு இந்த படத்துல நிறைய பாத்திருக்கீங்க கிக்லாம் எல்லாம் இருக்குன்னு அது இப்ப சொல்ல நினைக்கல சொல்கிறேன் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒன் தட் கோயிங் அவே ஃப்ரம் மூவி இண்டஸ்ட்ரி அவர் தான் கூட பண்ணணும் பட் அவர் திரும்பி வந்தாருன்னா அவர் கூட பண்ணுவேன் அவரு இல்ல வந்துரு வந்து வந்த ஒண்ணு பண்றேன் யாருங்க ஏங்க நேற்று தான் நேற்று முன்னாடி மலேசியால யார் அவர் அவர் தான் விடுங்க ம் ரொம்ப நல்ல கொஸ்டின் நான் சினிமா வந்து லேர்ன் பண்ணிட்டே இருக்குங்க நான் நினைச்சேன் போன ரெண்டு படத்துல நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன் ரிலீஸ் பப்ளிசிட்டி போஸ்ட் ப்ரொடக்ஷனெல்லாம் லேர்ன் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த படத்துல வந்து புது புதுசாக டிசைன் டிசைனாக ப்ராப்ளம்ஸ் வருது இதுலையும் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறையா இதில் லேர்ன் பண்ணிட்டு அடுத்ததுல நான் என்ன தப்பு என்ன பண்ணல என்ன பண்ணக்கூடாது எப்படிலாம் இது பண்ணனும்னு கற்றுக்கிட்டேன் இந்த மூவில இந்த மூவில நிறைய இஷ்யூஸ் தான் அது சினிமால இருந்து ஆனால் நான் விட மாட்டேன் விட விடமாட்டேன் எஸ்பெஷலி ஐ லவ் இந்தியன் சினிமா அவரு வந்து அவரு அதுல ஓகே ஏன்னா அவர் திரும்பி வராருல ரீஎன்ட்ரில அவரு ஹி டிட் நாட் திங்க் லைக் நான் ஒரு உமன் ப்ரொடியூசர் கிட்ட ஒர்க் பண்றேன் அப்படின்லாம் அவர் திங்க் பண்ணல இட்ஸ் வெரி ஜென்யூன் அண்ட் ஜென்டல் பர்சன் வெரி நைஸ் என்ன அவருக்கு வந்து இந்த என்கிட்ட சொல்றாரு இந்த மூவி வந்து எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்னு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு அது தெரியுது உங்களுக்கு ஹி டிட் வெரி குட் ஜாப் பேசும்போது தமிழ் படத்துல கதையை இல்லைன்னு சொன்னீங்க எந்த படத்துல கதை இல்லை கதையில எந்த படம் பாத்தீங்க எப்படிதான் உங்களுக்கே தெரியும் இப்ப வர எல்லா பெரிய படமும் கதை இல்லாதனால தானே ஒரு ஃபர்ஸ்ட் நாளே தேட்டரில் காலியாக இருக்கு அதுதான் உண்மைங்க எல்லா பெரிய ஆக்டர்ஸும் எங்க நான் பேர் சொன்ன இல்லை உங்களுக்கே தெரியும் பெரிய இருக்கிற எல்லா நாலஞ்சு பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல அவங்க எல்லாத்துலுமே வந்து அவங்க தேட்டர்ஸ் எல்லாம் அவங்க படம் ரிலீஸ் ஆகப்படலாம் கதை இல்லைனாலும் போக மாட்டேறாங்களே ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் செகண்ட்னாலும் முடிஞ்சிருது

ஒன் ஆஃப் மை கிராண்ட் சேரண்டிஸ் வந்து ஜிபி நாயுடுன்னு சொல்லுவாங்களா அந்த ஃபேமிலி அவங்க வந்து தி செட் வெல் இன் த ஸோ நான் தேர்ட் ஜென்ரேஷன் இன் இயர்ஸ் எங்கள் அம்மாவுக்கு தமிழ் பேச தெரியாது பட் ஐ கேன் டாக் இன் தமிழ் நான் எங்கள் அம்மாவுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன் அவங்க ரிஜைன்ட் வந்து தே மீ லைக் ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டி சம்திங் தோன்றிட்டு அது சின்ன என்ன மாதிரி சின்ன படத்துக்கு அதுவே பெருசுங்க அது நானும் அண்டதே எனக்கு பெருசு கொடுக்கறது அவங்க இவ்வளவு கொடுக்குறாங்கன்னா ஐ பிகாஸ் நாங்க செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுனால நைன்த் வந்து அவர் விஜய் அவரோடது வருது டென்த் வந்து ஷிவகார்த்திகேனோடது வருது இல்லை ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னோட நான் என்னோட எய்ம் என்னன்னா அந்த இது நடக்கும் கண்டிப்பாக என்னோட மூவி நல்லா இதாகி நெக்ஸ்ட் வீக்கும் கண்டினியூ ஆகும் அவங்க தேட்டர்ஸுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணுவேன் அதுல இருக்கேன் நான் கண்டிப்பா ஏன்னா இது அந்த ஸ்டோரி அந்த மாதிரி ஆமா அடிச்சு சொல்றேன் சொல்றேன் எழுதுங்க எழுதுங்க நீங்க உண்மையா சொல்றேன் அது எங்க எங்க ஸ்டாண்டிஸ் தேட்டர்ஸ்ல வைக்கிறப்ப கூட எங்க போட்டோ அனுப்புறாங்க என்னோட ஸ்டாண்டிஸ்ல இருப்பாங்களே எல்லாத்துலயும் இந்த பக்கம் ஜெனநாயகம் எங்களுக்கு நடுவுல நீ இப்படி அனுப்புறீங்க இந்த மேடம் அப்படிதான் இருக்கு நீங்க அவங்க கூட கம்ப்ளீட் பண்றீங்கன்னு சொல்றாங்க கேட்கறக்கே நல்லா இருக்கு ஐடியாங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சார்ஜஸ் கிட்ட அதனால மூணாவது நான்வேஜ் பண்ணா இருக்கேன் நடக்கும் பாருங்க ஒரு நாள் நீங்க எல்லாரும் இருப்பீங்க ஒரு டூ இயர்ஸ்க்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு தினசரி அப்போ லாஸ்ட் இயர் முன்னாடி ஒரு தடவை இதுல கூட சொல்லியிருந்தேன் இது கண்டிப்பா நடக்கும் என்னோட ப்ரொடக்ஷன்ல அவர் நடிப்பார் இது வந்து சில சொல்லுவாங்கல்ல எப்படி நடக்கும் ஏது நடக்கும் நடக்கும் அது எப்படி நடக்கும் தெரியாது நடக்கும் வருவாருங்க கண்டிப்பா வருவார் நீங்க பாருங்க எனக்கு தெரியும் அது தெரிஞ்சால்தான் நான் சொல்கிறேன் இல்லைங்க எனக்கு இங்கேயும் எங்க ரிலீஸ் நான் வச்சுக்கிட்டேன் எங்க நான் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு பத்த மாட்டேதுங்க நான் ஒரு ஆர்டிஸ்ட் ப்ரொடியூசர் பப்ளிசிட்டி பார்க்குறேன் அங்கே ரிலீஸுக்கு பார்த்துட்டு இருக்கேன் தேட்டர்ஸ்க்கு பேசிட்டு இருக்கேன் அவங்க ரெஜிஎன்ட்டு மாற்றி மாற்றி பேசிட்டு எத்தனை நேரம் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ டெக்னிக்கலாக வேற ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு அது ரொம்ப கஷ்டம் நான் என்னோட தான் பார்ப்பேன் அடுத்தவங்களுக்கு நல்லா பார்ப்பேன்

பிகாஸ் அந்த செட்டு அந்த டிரெக்டர் வந்து நீங்கள் செட்டு லேஞ்சில் வரும் அப்படின்ட்டாரு நான் செட்டு போகலாம் பாத்துக்கோங்க இப்போ செட்டு எப்படி போட்டேன்னா ஒரு வீடு கட்டுற மாதிரி ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் டீபிள் ஒர்க் பண்ணாங்க அந்த செட்டுக்கு லேபர்ஸே ஸோ அந்த தெரியுது அதனால தான் இந்த படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு எனக்கு நீங்க இப்படி சொன்னோன்னே இட்ஸ் காம்ப்ளிமெண்ட் நீங்கள் அவங்க கூட இது பண்ணி ஆனா இது அந்த மாதிரி செட்டு போட்டு பயங்கரமா காமி காமிச்சியான கதை இல்லாம அப்படிப்பட்ட படம் இல்லை இது நான் உண்மையாக சொல்லிடுறேன் ஒரு ரெண்டு மூணு இது ஒரு ஸ்டோரி இருக்கும் ஒரு மகாராஜான்னு ஒரு விஜய் சேதுபதி படம் பாத்தீங்களா ஒரு விஷயத்துக்காக அவர் தேடிட்டு இருப்பாரு அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போயிட்டே இருக்கும் ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து என்னதான் இருக்கும் என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு போர் அடிக்கன்னு நினைக்க மாட்டாங்க முடிச்சுட்டு டூ ஹவர்ஸ் படம் டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அதை பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க இன்ட்ரோல் பிளாக் கூட வெளியே போக முடியாது அந்த மாதிரி நான் அதனால

திடீர்னு ஒருத்தர் இந்த கோவிட் டைம்ல வந்து தமிழ் பாட்டு பாட ஆரம்பிச்சேன் எஸ்பெஷலி ராஜா சார் சாங் அதுல ஐ ஃபெல்இன் லவ் வித் சாங்ஸ் அவர் ஒரு சாங்கே பாடிட்டு இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன் எப்படா இவர் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம் அந்த விஷயம் வந்து மனசுக்குள்ள இருந்து இருந்து சரி ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு போகலாம் இந்தியா போயிட்டு ஒரு ஏதாச்சும் பாட்டு பாட பாடலாம் அப்படின்னு பாட்டு வந்து இட்ஸ் ஹார்ட் பிகாஸ் நம்ம ப்ரொஃபஷனல் சிங்கரா இல்லைன்னா இந்த கண்ட்ரியில கிடைக்காது ஸோ ஐ ட்ரைடு ஓகே நம்ம படம் எடுக்கலாம் ஒரு படம் எடுத்து அந்த அதுல பாடலாம் அதாவது சினிமான்னு என்னன்னு தெரியாது டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் அது மாதிரி அப்புறம் வேர்ல்டு சிஐஏன்னு சொல்லுவாங்கல்ல என்னோட டேட்லாம் சிஏஏன்னு சொல்லுவாங்க அது மாதிரி அந்த மாதிரி நிறைய சினிமாவே தெரியாதுங்க யாருக்குமே ஸோ நான் வந்து சினிமாவில் வந்ததுன்னு ஒரு பாட்டு பாடலாம் சரி ஒரு படம் எடுத்தேன்னா அதில் வந்து ஒரு மியூசிக் டேரக்டர் வச்சு ஒரு பாட்டு பாடலான்னு அதில் பாடிவிட்டேன் ஃபஸ்ட்டு மூவியில் பாடிட்டேன் அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு மூவியில் எனக்கு ஒன்றுமே தெரியாமல் அது மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது ஏன்னா என்கிட்ட வந்து நான் யுஎஸ்ஏ போன் அங்கே நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இன்னும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ அந்த இது ப்ளஸ் எங்கள் எங்கள் ஃபேமிலியில் நான் என்னோடய பேரண்ட்ஸில் நான் காசு வாங்க மாட்டேன் அவங்க கொடுப்பாங்க பட் ஐ ஓ ஓன்ட் கேர் ஏன்னா நான் நானே ஒர்க் இருக்கேன் அப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையா பண்ணுவேன் அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க வென்ச்சூர் கேபிட்டல் வென்ச்சூரிஸ்ட் சொல்லுவாங்க அது வந்து நிறைய பண்ணி இந்த கம்பெனிகளை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து சேல் பண்றது அதனால சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்கேன் ஸோ ஐ மீன் என்ன வயசு லைக் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஓல்டுல இருந்தே ஸோ உடனே இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டுறாதீங்க ஸோ ஸோ ஆன்லைன்ல போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸோ இப்போ என்னன்னா அதனால வந்து அப்போ தெரியாம நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் இருக்கு ஆனா சினிமான என்னன்னு தெரியாம யாரும் மற்றவங்களா ஃபைனான்ஸ் அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இல்லாதவங்களா வந்தாங்கன்னா தே கேன் நாட் சர்வை நான் வந்து நான் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து என்னை ஏமாத்திட்டாங்களே நான் சர்வை பண்ணணும் திருப்பி இந்த இடத்துல அதாவது என்னோட சொல்லுவான்னு தெரியுமா எங்க தொலைச்சோமோ அங்கதான் எடுக்கணும்ட்டு அதனால நான் வந்து இந்தியால இந்த சாலையில் இந்த சாயல்ல தான் நான் என்னோட காசை தொலைச்சேன் என்னோட என்னை ஏமாத்திட்டாங்க சோ அப்ப நான் என்ன பண்ணணும் நான் இங்கதான் நான் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காமிக்கணும் சொல்லிட்டு அதனால ஓடிட்டு இருக்கேன் செகண்ட் மூவி எடுத்தேன் ஆசைப்பட்டேனோ அவரே வந்து அஹ் ஒத்துக்கிட்டு என்னோட நான் சின்ன படம் சின்ன இதுதான் அவர் ஒத்துக்கிட்டு பண்றேன்னு சொன்னாரு பண்ணி கொடுத்தாரு அதனால ஒரு பெரிய ரீச் கிடைச்சு உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் தினசரி ஆஹ் அதான் ஆஹ் அவர்னால பெரிய ரீச் கிடைச்சது அவர் மூலிமா எனக்கு ர ரஜினி சார் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடச்சிது ஸோ ரொம்ப என்ன லக்கின்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு படத்தில் கஷ்டப்பட்டேன் ரெண்டாவது படத்துலயும் கஷ்டப்பட்டேன் ஆனால் வந்து அது வேறு மாதிரி கஷ்டம் ஸோ நான் வந்து தெரியாமல் நான் என்னை யாருன்னே தெரியாமல் இருந்தவங்க எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்சிச்சு அப்போ வந்து எல்லோரும் உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க ஏன்னா நான் வந்து ஃபாரினர் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மூவிக்காக ஐ டயட் மை ஹேர் பிளாக் கலர் இந்தியன் கேள் மாதிரி இருக்கிறதுக்காக ஸோ ஆஹ் ஸோ என்ன சொல்லுவேன்னா சினிமால வந்து வரணும்னா அஸ் அ ப்ரொடியூசராவோ அந்த மாதிரி சும்மா அதை வித்திட்டு இதை வித்திட்டு அதை காசை போட்டு திருப்பியும் அது எடுக்கவே முடியாது ஏன்னா சினிமா தெரியலனா ரொம்ப கஷ்டம் இப்ப நான் மூணாவது படத்துலையும் நான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படத்துலயும் லேர்ன் பண்ணிட்டேன் ப்ரொடக்ஷன்ஸை எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அது இந்த மாதிரி நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன் இட்ஸ் நாட் இது என்ன சினிமாவில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கு தெரியும் எல்லாருமே தெரியும் வெறும் கேமராமேனு இவங்க அவங்க அது என்னென்னமோ குட்டி குட்டியாலாம் இருக்கு ஸோ அத்தனை நான் பேத்தி மேனேஜ் பண்ணணும் இது பண்ணணும் எல்லாத்துலையுமே தான் அதாவது எஸ்பெஷலி நான் வந்து ஃபாரினராக இருக்க யூஎஸ்என்னால இவகிட்ட நிறைய காசு இருக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கிட்ட கேட்கறக்காட்டெலாம் எனக்கு கொஞ்சம் அதிகமாக நான் அத்தனை நான் கடைஞ்ச இடத்துல லோக்கல்லு அதெல்லாம் எங்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது நீ இங்கே இருக்கவங்ககிட்ட வாங்கிக்கலாம் ஆனால் எங்கிட்ட வந்து வாங்க முடியாதுன்னு ஃபர்ஸ்டெல்லாம் பேச முடியாது இப்பெல்லாம் மேடம் இங்கே இருக்கிறவங்களே கொடுத்துருவாங்க உங்களுக்கு நீங்கள் என்ன இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க ஆனால் நான் எல்லாத்துக்குமே எங்கள் கம்பெனில வந்து யார் யார் ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு ஃபுல்லாக செட்டில்மெண்ட்டு மற்றவங்க கூட சொல்லுவாங்க என்னங்க நீங்கள் ஃபுல்லாக அடி அண்ணன்க்கே கொடுத்துடுறீங்க பேட்டாலாம் அப்படின்னு நாங்கள் ஃபுல்லா செட்டில்மெண்ட் பண்ணி யாருக்குமே எதுவுமே இது வைக்க மாட்டோம் அந்த மாதிரி தேர்ட் மூவி அதுதான் பண்ணிட்டு இருக்கேன் அதனால என்னால் பண்ண முடியுது ஏன்னா எல்லாரும் வந்து காசு வாங்கிட்டு அவங்க பாருங்க வே ஒர்க்கு வாங்கிட்டு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்களை நம்மள இது பண்ணாலே அது சரி வராது இல்லை அதனால இந்த படத்துல தெரிஞ்சிடும் என்னென்ன அந்த ட்ரோல் பண்ணி இவங்களை போய்வா ட்ரோல் பண்ணோம் அதனால அந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் யாருன்னு காமிக்கணும்னு சொல்லிட்டு போன போன பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்தில் தினசரி மூவி ரிலீஸ் பண்ணேன் அதே ஒரு வாரத்துல இந்த படத்துக்கு பூஜை போட்டாச்சு இந்த டிசம்பர்ல ரிலீஸ் பண்றேன் இந்த செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் ஏன்னா அந்த அடுத்த வருஷத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றோம் ஸோ நான் ஐ ப்ரூவ் இப்போ இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இது பயங்கர ஹிட்டா இருப்ப அவங்களுக்கு தெரியும் இங்கே ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணாங்க நான் வேற இப்ப ரொம்ப இச்சியா இருக்கு த்ரோட் அது இந்த படத்துல வந்து மூணு சாங் இருக்கு ஒன்னு வந்து அந்த ஹீரோயின் சாங் ஒண்ணு அப்புறம் வில்லன் சாங் ஒண்ணு அப்புறம் இன்னொரு வந்து ஓட்டியேஷன் நான் பாடல எனக்கு வேற எக்கச்சக்கமா வேலைக்கு நான் பாடல நான் அடுத்தது வந்து அடுத்தது என்னோட மூவி வந்து நெக்ஸ்ட் மூவிக்கு ஜி பிரகாஷ் ஹாயர் பண்ணலாம் நினைக்கிறேன் அவரு நான் பாடுவேன் கண்டிப்பா நான் அவங்க அவங்க வீட் அவரோட பொண்ணு மாதிரி சார் அதனால நான் வந்து நான் இப்போ இந்த நான் இந்த ரிலீஸ்க்குள்ளே அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸிங் வாங்குவேன் இல்லை நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட போய் வாங்குவேன் ஆனால் ஏன் பண்ணலன்னா இது இது கொஞ்சம் ஒரு யூத் டைப்பான மூவி ஸோ அவர் போடுறது வந்து எனக்கு பிடிக்கும் ஆனா இப்போ இருக்கிற யூத்துக்கு பிடிக்குமான்னு தெரியல லாஸ்ட் டைமே அப்படி சொல்லிட்டாங்க அதனால தான் ஐயோ அப்படிலாம் சொல்ல அவர் அவுட் ஆஃப் போயிடு இல்லைங்க அவரோட நான் பயங்கரமான இதுங்க இப்படி சொன்னீங்கனாலே நீங்க வெளியில போனது கவனிச்சு இல்லீங்க அப்படிலாம் இல்லீங்க அவரு அவரை பத்தி மட்டும் சொல்லிடும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் அவர் மட்டும் ஏதா சொன்னீங்கன்னா எனக்கு என்னால தாங்க முடியாது யார சொன்ன ய

ஹாரோஸ்கோப் தெரியுங்களா என்னங்க என்ன பத்தி கேளுங்க அதெல்லாம் இல்லீங்க நாங்க பாருங்க என்னோட டூ இயர்ஸ் என்னோட நடிப்பேன் அவ்வளவுதான் நினைச்சுதான் இல்லேன்னு பாருங்க அப்படி பேசுறீங்க நீங்க